இப்போ லைவ்ல பார்வதியும் விக்ரமும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ விக்ரம் சொல்கிறாரு, ஐயோ பாரு, இப்போ வந்திருக்கிறவங்களுக்கு நீ 10 மடங்கு பரவாயில்ல பாரு அப்படிங்கிறாங்க. திவ்யாவையும் சாண்ட்ராவையும் சொல்கிறாங்க, நம்ம அடிச்சுக்குவோம் பிடிச்சிக்குவோம் கடைசி பேசிக்குவோம், ஆனால் இதுங்க அப்படி இல்லை, ஒன்றத்துக்குமே ஒத்து வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே பார்வதி வந்து சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு சரி சரி அது உங்கள் இது நீங்களே பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி விட்டுறாங்க. கூட சேர்ந்து காசிப் பண்ணல. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா விக்ரம் வந்து சொல்கிறாரு, நான் திவாகர் இருக்கும்போதே நம்ம இந்த மாதிரி பேசியிருக்கோம், எவ்வளோதான் சண்டை போட்டாலும் அதுக்கப்புறம் கூப்பிட்டா நீயும் வந்து பேசுவ, நானும் பேசிடுவேன், அப்படியே போயிடும் அப்படின்னு சொன்னோடனே பார்வதியும் ஆமாம் ஆமாம் திவாகர் இருக்கும்போதே அப்படி தான், அப்புறம் வந்து என்னென்னா நீ என்னை போடின்னு அவ்வளோ உரிமையோடு திட்டின, என்னை யாருமே அவ்வளோ தூரம் சொன்னதே கிடையாது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நீ போடின்னு சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து சொல்கிறாங்க. விக்ரமும் ஹாப்பியாக சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறமா பார்வதி அங்கேருந்து எந்திரிச்சு போகிறப்ப சொல்கிறாங்க, ஆனால் நீ அந்த மேன் ஹேண்டில் பண்ணலை அந்த விஷயத்தை மட்டும் நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோடனே விக்ரம் சொல்கிறாரு, ஆமாம் நீயும் அந்த வக்கரம் சொன்னல அதை நானும் மறக்கவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. சொன்னோடனே வந்துட்டு நீ அதனால தான் நீ எப்போ சாரி கேட்டாலும் நான் அதுக்கு வந்து உன்னை ஹோல்டுலேயே வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. உடனே வேண்டாம் நீ மன்னிக்கவே வேண்டாம், நீயே வச்சுக்கோ உன் மன்னிப்பேன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறாரு. இது எல்லாமே ஃபன்னாக தான் பேசிக்கிறாங்க. உடனே பார்வதி வந்து சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் வந்துட்டு விக்ரம் கிட்ட சொல்கிறாங்க, நான் உங்ககிட்ட சாரி கேட்க மாட்டேன் இந்த ஷோவில், ஆனால் உங்கள் வீட்டுக்கு வந்து அவங்கக்கிட்ட உங்கள் அம்மா கிட்ட வீட்டில் உங்கள் ஒய்ஃப் அக்கா கிட்ட எல்லாருக்கிட்டையுமே வந்து நான் சாரி சொல்லுவேன், ஐயோ மன்னிச்சிடுங்க நான் இப்படி பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன், ஆனால் உங்ககிட்ட மட்டும் நான் கண்டிப்பாக கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் ஆகும்னு நான் நினச்சே பார்க்கல. வைல்ட் கார்ட்ஸுக்கு தான் எல்லா கிரெடிட்ஸும் போகும்னு நினைக்கிறேன். அவங்கக்கிட்ட பழகிட்டு பார்வதியே பெட்டர்னு சொல்லி விக்ரம் சொல்கிறாரு. அதை பற்றி உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.